என் அன்பு பிள்ளையே, இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. பணம், பொருள், பதவி, அதிகாரம், உறவுகள், உடல்நிலை, இது உனக்கு மட்டுமல்ல, உலகில் உள்ள அனைவருக்கும் பொருந்தும் குழந்தையே. எல்லாம் குறிப்பிட்ட காலம் வரை மட்டுமே. என்றும் நிலையானது அன்பு மட்டுமே. இவ்வுலகம் இன்றும் இயங்குவது அன்பினால்தான். அதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை பக்குவப்படுத்திக் கொள். எல்லோரிடமும் அன்பு செலுத்து. யாரிடமும் பாராமுகம் பகைமை காட்டாதே. இன்பத்தைக் கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தைக் கண்டு துவண்டு போகாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கொள். மன வலிமையோடும் நிதானத்தோடும் உனக்கு வரும் தடைகளை நீ எதிர்த்து செயல்பட்டால் வெற்றி என்ற உணர்வை நீ அடைவாய். உனக்கு வரும் கஷ்டமான காலத்திலும் உன் தோல்விகளிலும் நீ மனம் தளராது செயல்பட்டால் எல்லாம் வெற்றியே. நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் செயல்படும் போது நீ எதற்கும் அஞ்சாதே. எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்காக நான் துணை நிற்பேன். உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். எதை செய்ய நினைத்தாலும் என்னை நினைத்து செயல்படு. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கு என்றும் துணையாக நான் இருப்பேன். அமைதியாக இருக்க பழகு. உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் உன் சாயி நான் அறிவேன். கவலைப்படாதே. உனக்கான நிம்மதியை நான் நிச்சயம் தருவேன். கலங்காதிரு. நமக்கு எதை கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்று இறைவனுக்கு நன்றாக தெரியும். கலங்காதே. உனக்கானது உன்னிடம் வந்து சேரும் குழந்தையே. எதற்கும் ஆசைப்பட்டு கொள்ளாமல், எதையும் எதிர்பார்த்து நிற்காமல், இதுதான் எனக்குரியது என்று நினைத்தால் போதும், வாழ்க்கை சொர்க்கமாகும். ஒவ்வொரு ஏமாற்றத்திற்கும் புதிய தொடக்கம் உண்டு. உனக்கு எவ்வளவு வலிமை இருந்தாலும் வைராக்கியம் இருந்தால்தான் எதையும் உன்னால் சாதிக்க முடியும். தான் துன்பத்தில் கிடந்தாலும் மற்றவருக்கு துன்பம் நினைக்காமல் வாழ்பவனே உயர்ந்த மனிதனாகின்றான். பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக ஒழுக்கத்தை விற்றுவிடக்கூடாது குழந்தையே. நடக்கும்போது கிடைக்காத செருப்பு படுக்கையில் கிடைக்கும் போது கிடைத்தாலும் புண்ணியமில்லை. அதே போல்தான் தேவைப்படும் போது கிடைக்காத பணமும் பாசமும் அப்படித்தான் குழந்தையே. ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியுடன் வாழ கற்றுக்கொள். மறுநாளை பற்றி சிந்திக்காதே. அது என் கைகளில் உள்ளது. கலங்காதே. சரியோ தவறோ தைரியமாக எதையும் வெளிப்படையாக பேசுபவர்கள் யாருக்கும் துரோகியாக இருக்க மாட்டார்கள். நான் உனக்கு துணையாக இருப்பவன். நீ முன்னேறும் வழியானது உன் அருகில் உள்ளது. அதை நீ என்னை நினைத்து கொண்டே நன்கு சிந்தித்துக்கொள். உனக்கான அற்புத முயற்சி உன் உள்ளத்தில் தோன்றும். அதுவே உனக்கு வெற்றியையும் தரும். பொய்க்கு ஆரம்பம் இல்லை, ஆனால் நிச்சயம் முடிவு உண்டு. உண்மைக்கு ஆரம்பம் உண்டு, ஆனால் முடிவு என்பது இல்லை குழந்தையே. அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிக சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. நாம் நிலை தடுமாறும் போது உண்மையானவர்களை காட்டுவது தான் இறைவன் நமக்கு கொடுக்கும் வரம். துரோகிகளையும் துரோகங்களையும் அடிக்கடி நினைத்துக்கொள். அப்படி அடிக்கடி நினைத்து கொண்டால்தான் நீ இன்னொரு முறை ஏமாறாமல் இருக்க முடியும். மரணம் ஒரு முறைத்தான் கொல்லும், ஆனால் கவலை தினம் தினம் கொல்லும். பணம் வந்ததும் குணத்தை மாற்றக்கூடாது. பதவி வந்ததும் அதிகாரத்தை காட்டக்கூடாது. ஆடம்பரம் வந்ததும் ஆணவத்தில் ஆடக்கூடாது. ஏனென்றால் இந்த உலகத்தில் எதுவும் யாருக்கும் நிரந்தரமில்லை. நம்பிக்கை என் மேல் உனக்கிருந்தால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று ஏதுமே கிடையாது தங்கமே. எல்லாம் தெரிந்தும் எதுவும் தெரியாதது போல் இருந்துவிடு. அந்த பண்புதான் உன்னை வாழ்வின் உயரத்திற்கு கொண்டு செல்லும். இழந்ததை எண்ணி வருந்தாதே என்று சொல்வது சுலபம். இழந்து துடிப்பவர்களுக்குத்தான் தெரியும் அது எவ்வளவு பெரிய வலி என்று. நீ இழந்தது அனைத்தையும் நான் மீட்டுத் தருவேன் தங்கமே. கலங்காதே. மற்றவர்களை பாதிக்காத வரை மாற்றங்கள் தவறொன்றும் இல்லை. சங்கடங்கள் எத்தனை வந்தாலும் உன் சாமர்த்தியத்தால் நீ சமாளித்து வந்தால்தான் உன்னால் சந்தோஷமாகவே வாழ முடியும். மனமகிழ்ச்சி என்பதே நடப்பது நடக்கட்டும் என்ற புரிதலோடு எல்லாவற்றையும் கடக்கும் தைரியம்தான். எந்த ஒரு வேலையையும் முயற்சி செய்தால்தான் அடைய முடியும். நீ முயற்சி செய், நான் அதை வெற்றி பெற செய்வேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. வாழ்க்கையில் மனமகிழ்ச்சியும் மன நிம்மதியும் தான் பெரிய சொத்து. அதை ஒருபோதும் இழந்து விடாதே. இந்த உலகம் உனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்து விட்டது. அதில் மிகவும் முக்கியமானது யாரையும் நம்பாதே என்று. மௌனத்தை விட சரியான தண்டனை இருக்க முடியாது. நம் எதிரிக்கும் நம்மை அலட்சியம் செய்யும் உறவுகளுக்கும் தேவைக்கு அதிகமாக நினைவுகளையும் கடனையும் சேர்த்து வைக்காதீர்கள். தூக்கத்தை பறிகொடுத்து விடுவீர்கள். பக்குவமடைந்தவர்கள் தன்னை நிரூபிக்க என்றுமே முயற்சிப்பது கிடையாது. இப்போது நடந்த அனைத்து விஷயங்களும் உன்னை பக்குவப்படுத்துவதற்காக நான் நடத்தியது தான். இப்போது புரிந்து கொண்டாய் அல்லவா, எதுவுமே நிரந்தரமில்லை என்று. இதை உணர்த்தவே நான் உனக்கு பாடம் கற்பித்தேன். இனி அனைத்தையும் நீ ஒரே மனதாய்த்தான் பார்ப்பாய். என் பிள்ளைகள் எதற்காகவும் ஏங்கக்கூடாது. உனக்கு வேண்டியதை நான் நிச்சயம் தருவேன். என் சாயப்பா என்னுடன் இருக்கின்றார். எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உன் பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். இனி நல்லது மட்டுமே உன் வாழ்க்கையில் நடக்கும்.
உன் கையில் தீர்வில்லாத விஷயங்களைப் பற்றி ஏன் எதிர்மறையாக கவலைப்படுகின்றாய் தங்கமே? உனக்கு நல்லதை நான் செய்வேன். உன் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் எனக்கு தெரியும். நீ என்னிடம் சரணடைந்தவுடன் உன் குடும்பத்தின் கஷ்டங்கள், கோரிக்கைகள், இலக்குகள் அனைத்தும் என்னுடையது. உன்னால் முடிந்ததை செய். நீ எவ்வளவு கடினமாக முயற்சி செய்தாலும் நடக்காதவற்றை என்னிடம் விட்டுவிடு. அவற்றை சரியான நேரத்தில் நான் சாத்தியமாக்குவேன். என் மீது நம்பிக்கை கொண்டு கர்ம சுத்திகரிப்பு செயல்முறை நடக்கும் வரை பொறுமையாக இரு தங்கமே. தைரியமாக போ. எதையும் தாங்கிப்பார். வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம். இந்த சாகி உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் உடன் வருகின்றேன் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை உச்சரித்து வா. அனைத்தும் சுபமாக முடியும். நீ எதிர்கொள்ளும் சவால்களில் தான் திறக்கின்றன உன் எதிர்காலத்தின் வாசல். சிலருக்காக சிலரை பிடிப்பது போல் நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல் நடிப்பதும் தான் இன்றைய உறவுகளாக இருக்கின்றன. கர்ம வினை தீர்ப்பது காலத்தின் கட்டாயம். ஒருவரை மனதளவில் காயப்படுத்திவிட்டு ஓடி ஓடி இறைப்பணி செய்தாலும் நற்பலன் என்பது கிடைக்காது குழந்தையே. ஆயுள் முடிவதற்குள் ஆட்டி படைத்துவிடும் கர்ம வினை. யாரையும் பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை அடைந்தே தீருவர். கலங்காதே. கலை இல்லாத தோட்டம் இல்லை. அது போலவே தான் போராட்டம் இல்லாத வாழ்க்கையும் இல்லை தங்கமே. பிறரிடம் நீ கற்றுக்கொண்டதையும் பெற்றுக்கொண்டதையும் என்றைக்குமே மறக்காதே. உனக்காக உன்னால் நியாயம் கேட்க முடியாமல் போகலாம். ஆனால் உனக்காக கடவுள் கேட்பார் என்ற நம்பிக்கையை மட்டும் எப்போதும் கைவிடாதே. வாழ்வில் உனக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு சிலவற்றை சகித்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு. பணம் உலகத்தை கவரும், அழகு உள்ளத்தை கவரும், வார்த்தைகள் மனிதரை கவரும், இரக்கம் நிறைந்த ஒரு செய்கை கடவுளையே கவரும். தனக்கு உதவிக்கு யாரும் இல்லை என்று நினைக்கும் போது அந்த கடவுளே இறங்கி வந்து உதவி செய்வார். என்ன செய்வது தங்கமே? சில நேரங்களில் சில காயங்களால் தான் உன்னை நேர்த்திப்படுத்த முடியும். தவறில்லை, ஏற்றுக்கொள். உன்னை பலப்படுத்தி பக்குவமாக்கி போலி முகத்திரையை அடையாளம் காட்டிடத்தான் இந்த வலியும் வேதனையும். நான் இருக்கின்றேன். பயத்தை விடு. அழாதே தங்கமே. நீ எவ்வளவு ஆழ்ந்த துயரத்தில் இருக்கின்றாய் என்று நான் அறிவேன் செல்வமே. உன் வலிகள் எனக்கு புரிகின்றது. நான் உன்மேல் இரக்கம் கொள்ளவில்லை என்று என் மீது கோபம் கொள்ளாதே. என் கண்ணின் இமை போல் உன்னை காத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான விடியல் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. எதிர்ப்பவரிடம் துணிந்து நில், மதிப்பவரிடம் பணிந்து செல். மற்றவர்களுக்காக இறைவனிடம் முறையிடும் பழக்கத்தை நீங்கள் வளர்த்து கொண்டால் நீங்கள் சொந்தமாக முறையிடத் தேவையில்லை. ஏனென்றால் உங்களுக்கு தேவையானதை கடவுள் அறிந்திருக்கின்றார்.
பிறருக்கு நீ செய்யும் நன்மை தீமைகள் நிழலாகவும் புயலாகவும் பின்தொடர்ந்து வரும் உன் வாழ்க்கை முழுவதும். பசிக்கு உணவை தேடும் வரை ஆரோக்கியமாகத்தான் இருந்தோம். ஆடம்பரத்திற்கு பணத்தை தேட ஆரம்பித்த போதுதான் சீரழிந்து விடுகின்றோம். உழைப்பும் நேர்மையும் உன்னோடு இருக்கும் வரை உன்னை ஒருவனாலும் வீழ்த்த முடியாது குழந்தையே. நீ நதி போல ஓடிக்கொண்டே இரு. உனக்கு துணையாக உன் Sai நான் இருக்கின்றேன். கடந்து செல்ல கற்றுக்கொள். உன்னை குறை சொல்பவர்கள் யாரும் உத்தமர்கள் இல்லை என்பதை நினைவில் கொள். நீ நினைத்த செயல் விரைவில் என் ஆசியுடன் நடக்கப் போகின்றது. உன்னை சரியான நேரத்தில் கைதூக்கி விடுவேன். கலங்காதே. உடையாத வரைத்தான் எதையும் ரசிக்கலாம். உடைந்து ஒட்டி வைத்தால் சகித்துக் கொள்ளலாம். ஆனால் ரசிக்க முடியாது குழந்தையே. கடினமான பாதைத்தான் அழகான இடங்களுக்கு அழைத்துச் செல்லும். யார் ஒருவர் நாம் கஷ்டமான நேரங்களில் கூட இருக்கின்றார்களோ அவர்களே நம் சந்தோஷமான நேரங்களில் உடன் இருக்க தகுதியானவர்கள். எந்த நிலையிலும் உன் மனதை அமைதியாகவே வைத்திருக்க பழகு. அமைதியை விட நல்லதொரு ஆயுதமும் இல்லை, ஆறுதலும் இல்லை. உனக்கு நேரிடும் அனைத்தையும் பொறுத்துக்கொள். நானே அனைத்தையும் தீர்ப்பவன், நானே காப்பவன். என்னையே எப்போதும் நினைத்துக்கொள். நான் உன்னை காப்பாற்றி கவனித்துக் கொள்கின்றேன். காத்திருந்து பார், நீ ஆசைப்பட்டது கிடைக்கும். கஷ்டப்பட்டு பார், நீ நினைப்பது அனைத்தும் நடக்கும். இதயம் சொல்வதை செய். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டும்தான் உண்டு. மனதிற்குள் என்ன நினைக்கின்றோமோ அது தான் செயலில் வெளிப்படும். நல்ல எண்ணங்கள் நிச்சயம் நம்மை நல்வழிப்படுத்தும். ஆகவே நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதே நடக்கும். நாம் சரியாக இருந்தால் கோபப்படுவதற்கு அவசியமில்லை. நாம் தவறாக இருந்தால் கோபப்படுவதில் அர்த்தமே இல்லை. இதயபூர்வமான காரியங்களை செய்பவனுக்கு இறைவன் நிச்சயம் உதவி புரிவான். உன்னால் முடிந்தவரை நற்செயல்களை செய். மற்றதை இறைவன் பார்த்துக் கொள்வான். வந்த பாதையை மறக்காமல் இரு. போகும் பாதை தெளிவாக இருக்கும். ஒருவன் எப்படிப்பட்டவனாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், உன் வாழ்வில் உனக்கு எப்படி இருந்தான் என்பதை மட்டும் யோசி. ஏனென்றால் துரியோதனன் ஊருக்கே கெட்டவனாக இருந்தாலும் கர்ணனுக்கு நல்ல நண்பன். விதி என்று நீ எதையும் விட்டுவிடாதே. இறைவனிடம் தொடர்ந்து வேண்டு. விதி விலக்கு என்று ஒன்றுள்ளது. இறைவன் திருவடிப்பட்டு உன் தலையெழுத்து நிச்சயம் மாறும். எல்லோருக்கும் முன்னேற ஒரு காலம் வரும். அது சிலருக்கு கஷ்டங்களோடு கலந்து வரும், சிலருக்கு கஷ்டங்களை கடந்த பின்னர் வரும். தன்னம்பிக்கையோடு முயற்சி செய். என்ன நடந்தாலும் எதிர்த்து கொண்டு முன்னேறி செல். முன்னேறி செல்பவனுக்கே இந்த உலகம் வழி திறந்து விடுகின்றது. நல்ல எண்ணத்துடனும் முழு நம்பிக்கையுடனும் என்னிடம் வந்துள்ளார். உன் வாழ்வில் இன்ப துன்பங்களில் எப்போதும் உன்னுடன் நான் இருப்பேன் தங்கமே. முடியாது என்பதை பிறகு சிந்தி. எப்படி முடிப்பது என்பதை எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டே இரு. வெற்றி நிச்சயம். தனிமை வேதனை என்று நினைத்து விடாதே. சாதனை செய்யும் அளவிற்கு சிந்தனைகளை அது தான் கற்றுத்தரும். பொறுமையாக இருப்பவனால் தான் விரும்பியதை பெற முடியும்.
உனக்கு நீயே நேர்மையாய் இருக்கும் போது யாருக்கும் பயப்படவும் தேவையில்லை, யாருக்கும் பதில் சொல்லவும் தேவையில்லை. கடவுளுக்கு தெரியும் குழந்தையே நீ யார் என்று. அடுத்தவருக்கு கொடுத்து ஏழையானாலும் கூட அடுத்தவருடையதை எடுத்து பணக்காரனாக கூடாது. கொடுத்தது தர்மம், கைவிடாது. எடுத்தது பாவம், ஒருபோதும் கை கொடுக்காது. நாம் தேவையில்லை என்று சிலர் நம்மை நினைக்க துவங்கும் முன் விலகி நிற்க கற்றுக்கொள்வது சிறந்தது குழந்தையே. குறிக்கோளை முடிவு செய்த பின் அதற்கான முயற்சிகளில் மட்டுமே கவனம் செலுத்து. நீ பயந்து நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை அற்புதத்தில் முடிய வைப்பேன். கவலையை விடு தங்கமே. தராசிற்கு நியாயமெல்லாம் தெரியாது. எந்த பக்கம் கனம் அதிகம் இருக்கின்றதோ அந்த பக்கம் சாய்ந்துவிடும். அப்படித்தான் சில மனிதர்களும் குற்றம் காண தொடங்கிவிட்டால் அன்பு செய்ய நேரம் இருக்காது. நம் அவசரத்திற்கு ஏற்றாற்போல் இங்கு எதுவுமே நடக்காது குழந்தையே. சீக்கிரத்தில் கிடைப்பது சிறப்பாகவும் இருக்காது. இன்று வரும் துன்பங்களை கண்டு பயந்தால் நாளை வரும் இன்பங்களை யார் வரவேற்பது? நேரம் ஒதுக்கி பேசுபவர்களிடம் பழகு. வேலைகளை ஒதுக்கி பேசுபவரை நேசி. வாழ்வில் சறுக்கல்கள் இருக்கும்போது உடைந்து போகக்கூடாது. தோல்விகளை சந்திக்காமல் உயர்ந்தவர்கள் இங்கு எவரும் இல்லை குழந்தையே. நீ தேடும் கடவுள் உனக்குள்ளே தான் இருக்கின்றார். உன்னை நேரடியாக எதிர்க்க தைரியம் இல்லாதவன் பயன்படுத்தும் ஒரே ஒரு ஆயுதம் உன்னை பற்றிய பொய் வதந்திகளே. யார் என்ன கூறினாலும் அதை காதில் போட்டுக் கொள்ளாதே. துரோகங்களால் விழுந்தார், பிரிவுகளால் உடைந்தார், வார்த்தைகளால் வெந்தார், கண்ணீரால் நனைந்தார். ஆனாலும் உன் சாய்பாபாவின் கரம் பற்றியதால் இன்னும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். கலங்காதே. அலட்சியம் என்பது எவ்வளவு பெரிய தவறு என்பதை இழப்பு ஏற்படும் வரை மனிதர்கள் உணர்வதே இல்லை குழந்தையே. saiappa என்று முணங்கிக் கொண்டே இரு. முடியாத விஷயம் கூட மிகவும் சிறப்பாக முடிந்துவிடும். என் வைரமே, உன்னுடைய கஷ்ட காலத்தில் நான் உன்னுடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் தான் உன்னால் எவ்வளவு தூரம் சமாளிக்க முடிகின்றது. நீ நான் உன்னை கண்டு கொள்ளவில்லை என்கின்றாய். நான் உன் கண்ணுக்கு முன்னால் உன்னை வைத்து வழிநடத்துகின்றேன். என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. கடமைக்குத்தான் பேசுகின்றார்கள் என்று தெரிந்த பிறகு உரிமையோடு பேச முடிவதில்லை சில உறவுகளோடு. ஒரு உண்மை பல பொய்களால் தோற்றுப் போனாலும் ஒரு நாள் உண்மை பல பொய்களை தோற்கடித்தே தீரும் குழந்தையே. திறமைக்கு முகம் தேவையில்லை, குயில்கள் சொல்கின்றது. எத்தனை நாள் வாழ்கின்றோம் என்பதை விட எப்படி வாழ்கின்றோம் என்பதே முக்கியம். அதை மலர்கள் சொல்கின்றது. பின்னடைவு வந்தாலும் முயற்சியால் முன்னுக்கு வா, கடலின் அலைகள் சொல்கின்றது. புரிந்து நடக்க ஒரு துணை இருந்தால் சரிந்து விழாமல் வாழ்ந்திடலாம். வாழ்க்கை முழுவதும் இருப்பது ஒரு வாழ்க்கை. யாரையும் வெறுக்காமல் யாரையும் துன்புறுத்தாமல் வாழ்ந்துவிட்டு செல்வோம். மன கஷ்டம் வரும்போது மௌனமாகவும் பண கஷ்டம் வரும்போது தைரியமாகவும் இருக்க வேண்டும் குழந்தையே.
என் வைரமே, நீ தேம்பி அழுகின்ற மாதிரி எதுவும் நடந்து முடியவில்லை. என் பிள்ளைகளை எப்பவும் நான் மடியில் வைத்து பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன்னை விட்டு சென்றதை நினைத்து அழாதே. அதைவிட சிறப்பாக என் பிள்ளைக்கு நான் தரப்போகின்றேன். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு குழந்தையே. வாழ்க்கையில் கவலை கொள்ளாதே. உனக்கு வரவேண்டிய கடன், பணம், பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் அனைத்தும் கூடிய விரைவில் கிடைக்கும். உலகம் உன்னை 100 முறை கீழே தள்ளிவிட்டாலும் நான் உன்னை 1000 முறை எழுப்பிவிடுவேன் என்பதை மறந்து போகாதே. நீ அனுபவித்து வரும் துன்பங்களில் இருந்து விடுபட நல்ல மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. நல்லதே நடக்கும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.